ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமஹ. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். அகோரேப்யோ தகோரேப்யகோரகோரேப்யः சர்வேப்யः சர்வ சர்வேப்யோ நமஸ்தே அஸ்து ருத்ரரூபேப்யः. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். எதுக்காக இது சொல்லப்படுகிறது? எல்லோருக்கும் தெரிஞ்சுங்க. நாளைக்கு அற்புதமான சனிக்கிழமை கூடிய மகா பிரதோஷம், சனி மகா பிரதோஷம் எல்லா இடங்களிலும் கொண்டாடுங்கள். எவ்வா எல்லா சிவா ஆலயங்களிலும் நரசிம்மர் சன்னதியிலும் கண்டிப்பாக பிரதோஷம் கொண்டாட வேண்டும். நரசிம்மர் சன்னதியில் கண்டிப்பாக பிரதோஷம் பண்ணுவதால் என்னென்ன நமக்கு தேவையோ கொடுப்பார். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவில், புதுக்கோட்டை அருகிலே மஞ்சக்குடி லட்சுமி நரசிம்மர் சன்னதி, அப்படி பல இடங்கள் இருக்கின்றது. சிவாலயத்தில் கொண்டாடுகின்றீர்கள். நாளைக்கு ஒரு அற்புதமான மகிமை உள்ள ஒரு ஸ்தலத்தை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அதனுடைய சக்தியிலும் மகிமையும் நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கே பிரமிப்பாக இருக்கும். ஏன்யா இன்னைக்கு இவ்வளோ லேட்டாக சொல்கிற? ஒன்றும் கவலை இல்லை, நாளைக்கு சாயந்தரம் நாலரை மணி தானே புறப்பட்டு போகலாம் இல்லையா? பாருங்கள், இந்த பிரதோஷத்துக்கு உள்ள ஆலய மகிமை. அந்த ஊர் பருத்தியூர், திருவாரூர் குடவாசல் அருகில் உள்ள அற்புதமான நம்ம ஸ்ரீராம நவமி செய்த இடம். இங்கே சூரிய பகவான் தனது குடும்பத்தோட குடும்ப சகிதமாக உச்சிக்கால அபிஜித் முகூர்த்த வழிபாட்டை ஸ்ரீ அபிமுக்தீஸ்வரர் ஆலயங்களில் நிகழ்த்தியதற்கு அப்புறம் நிகழ்த்திய பின் சனிக்கிழமை பிரதோஷ நாளிலே பூஜிக்கும் திருத்தலம்தான் இந்த பருத்தியூர். சூரியன், சந்திரன், இந்த கிரணக கிரகண சூரிய கிரகணம் சந்திர கிரகணம்னு வருதோ இல்லையோ, இப்படிப்பட்ட நாட்களிலே அவசியம் கண்டிப்பாக அனைவரும் அனைவரும் வழிபட வேண்டிய திருத்தலம் பருத்தியூர். விஷசக்திகளை, விஷ எண்ணங்களை, கெட்ட எண்ணம் சொல்லுவாங்களே, அவன் விஷம் ஐயா, விஷம் விஷம் அவன்கிட்ட வச்சுக்காது. அதுதான் விஷசக்தி, விஷ எண்ணங்கள். விஷ சக்தியை கூட முறியடிச்சிடலாம், விஷ எண்ணங்களை கண்டுபிடிக்க முடியாது.
விஷமத்தனம்பாங்க, அது வேற. கொடுமையான ஒரு கொடூரமான எண்ணத்தோட பழகுவார்கள். அதான் விஷ எண்ணங்கள், மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அப்படி விஷமத்தனமான நய வஞ்சக செயல்களை மாய்க்கின்ற நாள், மாய்த்து நல்ல காப்பு சக்திகளை அருளும் திருத்தலமே பருத்தியூர். சகல விஷத்தை மாய்க்கும் இந்த சுவாமிக்கு ஸ்ரீ விஷஹரேஸ்வரராக, ஸ்ரீ பிரசன்ன பார்வதி சமேதராக இறைவன் அற்புதமாக அருளும் ஸ்தலம் பருத்தியூர். இதை பற்றி நமது ஆன்மீக விளக்கங்களை ஸ்ரீ அகஸ்திய விஜயம் புனிதமான இந்த இதழில் பார்க்கலாம். பிரபஞ்சத்தில் உள்ள கோடிக்கணக்கான லோகங்களிலும் பரவி உள்ள விஷசக்திகளை அடியோடு சொல்லுமே பூண்டோடு மாய்க்கவல்ல மூர்த்தியாக ஸ்ரீ விஷஹரேஸ்வரராக இறைவன் அருளும் திருத்தலம் பருத்தியூர். ராகு கேது இங்கே வழிபட்ட காரணத்தால் இறைவனான ஸ்ரீ விஷஹரேஸ்வரரே அவர் மேல் வார்க்கப்படும் அந்த செய்யப்படும் அந்த பால் அபிஷேகமானது நீல நிறத்தில் மாறும். அதை நன்றாக பார்க்கலாம், கண்ணுக்கு தெரியும். இது எத்தனை பேருக்கு தெரியும், எத்தனை பேருக்கு சொல்லியிருக்காங்க? திருநாகேஸ்வரத்தை மட்டும் சொல்லுக்கின்றிருக்கின்றார்கள். இப்படி இதையும் பாருங்களேன். இப்படி நீல நிறத்திலே நமக்கு காட்சி தரும் இந்த பாலபிஷேகத்திலே அருளும் அந்த சுவாமியினுடைய தரிசனம் இது பல த ஸ்தலங்களில் இருந்தாலும் பருத்தியூரில் நாளைக்கு செய்கின்ற சனிமகா பிரதோஷத்தினுடைய எதிர்காலத்தில் வருகின்ற பகைமை, பகைமை என்பது வெளியில் அல்ல, நமக்குள்ளேயே, நமது வீட்டுக்குள்ளேயே, சொந்த பந்தங்களுக்குள்ளே, தொழிலுக்குள்ளே, உறவுக்குள்ளே, நட்புக்குள்ளே, சிநேகக்குள்ளே, பயணத்துக்குள்ளேயே, இப்படி நமக்கு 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 எதிரி வெளியில் இல்லை, எதிரி உள்ளேயே இருப்பான். அப்படி நமக்குள்ளே உள்ள அந்த விஷசக்திகள், விஷ எண்ணங்களை எல்லாம் திருத்தி தீர்த்து அருளும் அற்புதமான அந்த பாலின் அபிஷேகத்தை பார்க்கும்போது நம்ம மனசில் தெரியும், பத்தியா இவன் இந்த மாதிரி ஒரு விஷசக்தியோடு நம்மகிட்ட பழகிறானேன்னு ஆட்களை காட்டி கொடுப்பார் இறைவன். இப்படி பருத்தியூர் மீண்டும் ஒரு தடவை சொல்கிறோம். இந்த பருத்தியூர் தலம் திருவாரூர் குடவாசல் அருகே அதனுடைய மார்க்கத்திலே அந்த செங்காலிபுரம் அருகில் கேளுங்கள், புரியுங்களா? செங்காலிபுரம் அருகிலே மிக ப பக்கத்தில் இருக்குது. நாளைக்கு நீங்கள் செய்து பயன்பெற வேண்டும். அதாவது இருபத்தெட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி மாதம் குரோதி வருஷம் பதிமூணாம் தேதி பதிமூணாம் நாளாக அமைவது. இப்படிப்பட்ட நல்ல சந்தர்ப்பங்கள், சந் அருமையான வாய்ப்புகள் கிடைக்கும்போது அதை உரிய முறையிலே பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதுவரை ப போகாதவர்கள் கண்டிப்பாக போங்கள். உங்கள் ஊரில் நாலு பேர் நண்பர்கள், உற்றார் உறவினர்களை அழைத்து செல்லுங்கள். மிக அற்புதமாக பல பேர் ஒன்று சேர்ந்து அந்த பிரதோஷத்திற்கு தேவையானவற்றை அந்த இறைவனுக்கு வாங்கி கொடுப்பதும் அபிஷேகத்திற்கும் வஸ்திரம் கொடுப்பதும் அளவற்ற பலன்களை தரும். எல்லாவற்றையும் முடித்துவிட்டு கடைசியாக அந்த புண்ணியங்களை உங்களது குருவுக்கு அர்ப்பணம் செய்யுங்கள். அதனுடைய பலன்கள் பல்கி பெருகும், கோடி கோடியாக விருத்தியாகி நமக்கு ஒரு சொட்டு அளவு திரும்பி கொடுத்தால் அதுவே இந்த ஜென்மத்திற்கு போதுமான அளவுக்கு நமக்கு பலனை கொடுப்பார். இதுக்கு நிறைய தெரிஞ்சுக்கணும், விஷயம் தெரிஞ்சுக்கணுமா? ஒரு எண் தரேன், ஒரு கைபேசி செல்ஃபோன் எழுதிக்கோங்க. Nine four double eight seven six five six zero four தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய பங்குகளை, உங்களுடைய அந்த ஈடுபாடை எப்படியோ ஒரு விதத்திலே அங்கே செலுத்துங்கள், அதில் சேர்த்து கொள்ளுங்கள். ஆனால் கண்டிப்பாக நேரே செல்வது உத்தமம். பசி என்றால் உனக்காக நான் சாப்பிட்டுட்டேன், நீ கவலைப்படாதேன்னு சொன்னால் உங்களுக்கு பசி ஆறிடுமா? நேராக போய் தரிசிக்க தரிசனம் பண்ண வேண்டாமா? முடியவில்லை என்ற ஒரு காரணத்தை எடுத்தவுடன் கூற வேண்டாம். முடிந்தவரை முயற்சி செய்வோம். முயற்சி அதுவே திருவினையாக்கும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாலா அருணாச்சலா.